சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
தெரிந்தெடுத்து பிரித்தெடுத்து ஊழியத்தின் பாதையிலே நம்மை பயன்படுத்துவதற்கென்று நம்மிடத்தில் கொடுத்த கனமான ஊழியத்துக்குரிய பாக்கியத்தில் நம்மை சேர்த்து கொண்ட நம்முடைய தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்தி உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். தேவன் உங்களை கொண்டு ஆயிரங்களை விடுதலையாக்க விரும்புகிறார். உங்கள் மூலமாய் அநேக ஆயிரக்கணக்கான மக்களுடைய காயங்களை ஆற்றி சுகமாக்க விரும்புகிறார். உங்கள் மூலமாய் தேவ ராஜ்யம் கட்டப்படுவதற்கு அவர் உங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார், பயன்படுத்துவதற்கு அழைத்து கொண்டிருக்கிறார். அந்த தரிசனத்தை பிடித்து கொண்டவர்களாக ஊழியம் செய்வதற்கான முறைப்படுத்தப்பட்ட காரியத்தை குணாதிசயங்களை குறித்தும் தெளிவான ஆலோசனைகளையும் வேதத்தின் வெளிச்சத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டு வருகிறேன். வரும் காலங்களிலே நீங்கள் ஒவ்வொருவரும் தேவனுக்காய் பயன்படுகிறீர்கள் என்பதை பார்த்து நாங்கள் சந்தோஷப்பட விரும்புகிறோம். நம்மை பயன்படுத்துவதிலே அவர் அதிகமாய் ஆர்வமாய் காத்து கொண்டிருக்கிறார். அந்த நாட்கள் வெகு தொலைவிலே அல்ல, ஆண்டவர் உங்களை பயன்படுத்துகிற காரியங்கள் விரைவிலே வருவதை காண்பீர்களாக. ஊழியம் என்றால் என்ன? இந்த வார்த்தைக்குரிய வார்த்தையை புரிந்து கொள்ளுங்க. நானும் ஊழியத்துக்கு போகிறேன், நாங்களும் ஊழியம் செய்கிறோம், நானும் ஊழியக்காரன் தான், நாங்களும் ஊழியக்காரி தான் என்று சொல்கிறோம் இல்லையா? ஊழியம் என்றால் என்ன? பட்டமா, பதவியா, அல்லது ஒரு வேலையா, தொழில், சம்பளத்துக்கு செய்கிற ஒரு பிஸ்னஸா என்று கேட்டால் இது எதுவுமே இல்லை. ஊழியம் என்றாலே சேவை என்றுதான் அர்த்தம், அல்லது பணிவிடை செய்வது என்றுதான் அர்த்தம். இந்த வார்த்தையை இருதயத்துக்குள்ள ஆழமாக பதிய வைங்க. உங்களுக்கு சம்பளத்துக்கு நீங்கள் போகிற பார்க்குற வேலை என்பது வேற, வருமானத்துக்காக நீங்கள் செய்கிற தொழில் என்பது வேற, நீங்கள் படித்ததை வச்சு பட்டத்தை பெற்றதை வச்சு நீங்கள் செயல்படுத்துகிற உங்களுடைய அந்த பதவிகள் என்பது வேற. ஆனால் ஊழியம் என்ற வார்த்தைக்கு சரியான அர்த்தம் என்னவென்றால், ஒரு நபர் கீழே விழுந்து கிடக்கிறாங்கன்னா அவங்கள தூக்கி விடுகிற ஒரு வேலை செஞ்சீங்கன்னா அது ஒரு பணிவிடை. ஒருத்தவங்க காயப்பட்டு இருக்கிறாங்கன்னா அந்த காயத்துக்கு மருந்து போடுறீங்கன்னா அது ஒரு சேவை. பசியோடு இருக்கிறாங்கன்னா அவங்களை பசியாற்றுகிறதுக்கு நீங்கள் எப்படியெல்லாம் நிற்கிறீங்களோ, எந்த விதத்தில் நீங்கள் செயல்படுறீங்க, அது ஒரு சேவை. விடுதலை இல்லாத மக்களுக்கு விடுதலை பெற்றுக்கொள்ள செய்வது ஒரு சேவை. காயப்பட்டு உடஞ்சி போய் நொந்து போய் தனிமையிலையும் கண்ணீரிலையும் துக்கத்திலையும் வாடி கிடக்கிறவங்களை உற்சாகப்படுத்தி தைரியப்படுத்தி எழுப்பி விடுவது ஒரு சேவை. இதுதான் ஊழியம் என்று சொல்லி புரிந்து கொள்வீர்களானால் நமக்கு காணிக்கை கிடைக்காதா, நமக்கு இங்கே ஊழியத்தை செய்வதனால நமக்கு ஒரு வருமானம் வராதா, அல்லது நம்முடைய வசதி வாய்ப்புகள் பெருகாதா, அல்லது நமக்கு ஒரு பெரிய புகழ் பிரஸ்தாபம் வராதா என்ற காரியத்தை நாம் ஊழியம் என்ற தலைப்புக்குள்ளே கொண்டு வரவே கூடாது. அன்பு பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் நான் உங்களை உற்சாகப்படுத்துகிற காரியம், உங்களை கர்த்தர் கனப்படுத்துவது மேன்மைப்படுத்துவது எல்லாம் தானாகவே தேவன் செய்வேன் என்று வாக்கு பண்ணிட்டார். ஏன்னா வசனத்தில் இயேசுவே சொல்றார், ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் என் பிதா அவனை கனப்படுத்துவார், நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே அவனும் என்னோடு கூட இருக்கும்படி அருள் செய்வேன் சொன்னார். அது ஒரு பக்கம். ஆனால் என்னுடைய இருதயத்தில் ஊழியம் என்பது ஒரு ஆதாயத்துக்காக, வருமானத்துக்காக, புகழுக்காக, பாராட்டுக்காக, பெருமைக்காக, பகட்டுக்காக செய்வது அல்ல.
இது பதவியாகவோ பட்டமாகவோ பார்க்கப்படுகிற ஒரு காரியம். நாங்கள் வந்து பெரிய ஆள், நாங்களாம் ஊழியக்காரங்கன்னா எல்லாரும் எங்களை கனப்படுத்தணும் இல்லை. வேலைக்காரர்கள், பணிவிடை செய்கிறவர்கள், சேவை செய்கிறவர்கள். இந்த தரிசனத்தை உங்கள் இருதயத்துக்குள்ள ஆவியில் எப்பொழுதும் பதிய வச்சிருங்க. ஆண்டவரே, எனக்கு அந்த வாய்ப்புகள் பெருகுவதாக. ஒரு நபராக இருந்தாலும் பரவாயில்ல, பல நபர்களாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு குழுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு பெரும் திரள் கூட்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆண்டவரே நான் உம்முடைய பணிவிடை செய்ய, உமக்காக பணிவிடை செய்ய, அந்த மக்களுக்கு சேவை செய்ய என்னை ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லி பயன்படுங்க. கர்த்தர் உங்களை பலப்படுத்தி பயன்படுத்துவாராக. அன்பின் தேவாதி தேவனே, ராஜ்யத்தின் தரிசனத்தை எங்களுக்குள்ள ஆழமாய் பதிய வைக்கிறவரே, உடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்குள்ளும் ஊழியம் என்ற வார்த்தைக்கான அந்த அர்த்தமானது சரியாய் புரிந்து கொள்ளப்பட்டு அது நடைமுறைப்படுத்தப்பட்ட காரியத்தில் எழும்பிட பலப்படுத்தி உடைய பிள்ளைகளை ஆசீர்வாதமாய் அபிஷேகத்தோடு பயன்படுத்தி மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.